ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நன்மை தீமை அறியத்தக்க கனியினை உண்டதனால் நீங்கள் கூறியும் அதனை மீறி நாங்கள் சென்று உண்டதினால் உண்டான நான் என்கிற தன்மையில் வாழும்போது எவ்வளவுதான் உங்களை அறிந்து நாங்கள் தெரிந்து நினைத்து கொண்டிருந்தாலும் எங்களது நான் என்ற தன்மையானது நீங்கள் யார் என்று உங்களையே கேள்வி கேட்கும்படிக்கு தூண்டுகின்றதே ஐயா. மீண்டும் மீண்டும் நீங்கள் சமாதானம் எங்களுக்குள் வைத்தாலும் நீங்கள் எதற்கு, நீங்கள் யார், நாங்கள் தானே, நான் தானே என்று எங்களுக்குள் போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதே ஐயா. விரைவில் வந்து இதிலிருந்து விடுதலை தாருங்கள் ஆண்டவரே, கர்த்தரே, தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் விரைவில் வர வேண்டும். இந்த மிக மோசமான வாழ்க்கையிலிருந்து, பைத்தியக்காரத்தனமான எண்ணங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை அருளி செய்ய வேண்டும் ஆண்டவரே. எல்லாம் தெரிந்தும் எல்லாம் அழிந்து போகக்கூடியது என்று அறிந்தும் இந்த உடலும் இந்த உடல் மாம்சங்களும் மாம்சங்களை பற்றி கொண்டிருக்கின்ற ஆசைகளும் எல்லாமே எல்லாமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாமே அழிவுக்கு அழுகி போகும் தன்மைக்கு உட்பட்டவை என்று தெரிந்தும் எங்களால் நான் எனது எனது பெரியது, நான் உயர்ந்தவன், நான் மகத்தானவன், நான் தனித்தன்மை வாய்ந்தவன், நான் திறமையானவன், நான் புத்திசாலி, நான் ஞானவான் என பீத்திக்கொண்டு வாழ்ந்து இறுதியில் எதற்கும் உபயோகமற்ற வாழ்வினை வாழ்ந்து தூய்மையான உங்களின் ஆன்மாவை கரைப்படுத்தி அதனை பாதாளத்திலே எடுத்துச் சென்று தள்ளும் போக்கினை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் நாங்கள் விரைவில் விடுதலை பெற நீங்கள் வர வேண்டும் ஐயா. இதற்குண்டான நியாய தீர்ப்பினை விரைவில் வழங்க வேண்டும் ஐயா. ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. அதன் நிமித்தமாக ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.